ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு விழாவை புதிய முறையில் கொண்டாட தீர்மானித்தார் பிரான்சிஸ். பாலஸ்தீனத்துக்கு சென்ற பிரான்சிஸ் அங்கே இயேசு பிறந்த குகையை பெத்லகேமில் கண்டிருந்தார். இயேசு பிறந்த குகை, அங்கே மாட்டுத் தொழுவம், மாடு, கழுதை, வைக்கோல் போன்றவற்றை கொண்டு தத்ரூபமாக ஒரு காட்சியை உருவாக்கி இயேசுவின் பிறப்பை சிறப்பிக்க அவர் எண்ணினார். எனவே ரோமையிலிருந்து அசிசிக்கு போகும் வழியில் உள்ள கிரேஷியோ என்னும் மலைப்பகுதி ஊரில் ஒரு குகையை தேர்ந்தெடுத்து அதை வைக்கோலால் நிரப்பினார் பிரான்சிஸ். சில உணர்ச்சி பூர்வ காரணங்களை இந்த பகிர்வில் பகிர ஆசைப்படுகிறேன். தனிப்பட்ட தொடர்பாக தயாரித்த கிரிப் பெற்றோரின் அன்பு மற்றும் பாசத்தை பிரதிபலிக்கிறது. குடும்ப மரபாக தலைமுறை தலைமுறையாக கையால் செய்யப்பட்ட கிரிப்களை பகிர்ந்து கொள்ளுதல். உணர்ச்சி பூர்வ பிணைப்பாக குழந்தையின் வளர்ச்சிக்கான பாதுகாப்பான இடத்தை உருவாக்குதல். எங்களுடைய கிரிப்பானது பெத்லஹேம் நகரின் வீடுகளையும் மாட்டுத் தொழுவத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் தெர்மோகால், ஃபோம் போர்ட், மரத்தூள், வைக்கோல், மரக்கட்டைகள், மர சுழற்சி பொருட்களை கொண்டு எங்கள் கைப்பட குடும்பத்துடன் இணைந்து ஒற்றுமையுடன் ஒன்றிணைந்து தயாரித்துள்ளோம். எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இயேசு பாலன் பிறந்தது போல இனம், மதம் வேறுபாடின்றி உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க இந்த காணொளியை அர்ப்பணிக்கின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் நினைத்தவை நடக்க வாழ்த்துகிறோம். இந்த காணொளி காணும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.